நஸை பரிசுத்தப்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சம் அல்லா எமக்கு கொடுத்த ஞானத்தை எண்ணி பார்ப்பது எங்கிருந்து வந்தேன் எனக்கு லாயில்லா கலிமா என்ற கலிமாவை கொடுத்தவன் யார் மஹம்மது ரசூலுடைய வழியில் என்னை வழிகாட்டியவன் யார் கலிமாவை சுமந்த பெற்றோர்களுக்கு பிள்ளையாக என்னை கொடுத்தவன் யார் என்னை கொடுத்ததற்கு பிறகு என்னை லாயிலாக இல்லை வளர்த்தவன் யார் என்னை தொழுகையாளியாக மாற்றியவன் யார் என்னை எழிமுடைய சபையில் கலந்து கொள்ள வைத்தவன் யார் எமக்கு எழ்மை கற்றுக் கொடுப்பதற்கு ஒருவரை நியமித்தவன் யார் அல்லாகுவை பற்றி பேசுவதற்கு எமக்கு நாவுக்கு சக்தி கொடுத்தவன் யார் யார் அவன் அவனை புரிந்து கொண்டால் அவன் கொடுத்த ஞானத்தை புரிந்து கொண்டால் எம் உள்ளம் பாவங்களை விட்டு தூரமாகும் அவனின் பக்கம் நெருக்கமாகும் மேலையா குானிலே மிக முக்கியமான சூறாவில் ஒன்று சூரத்துஹா சூரத்து சூரத்து துஹாவை நீங்கள் தனிமையில் படித்து பார்த்தால் போதும் உங்களுடைய உள்ளம் அல்லாவின் முஹப்பத்தால் நிறைந்துவிடும் சாதாரணமாக படித்தால் எனக்கு தெரியாது அரபி மொழியின் ஞானங்களை அறிந்து படித்தால் நிச்சயமாக உங்களுடைய கண்கள் ஒரு சொட்டு கண்ணீரையாவது அந்த சூறாவுடைய முடிவில் வடிக்கும் அல்லாவின் முஹம்பத்தா துஹா அவ்வளவு முக்கியமான சூறா அல்லாவுடைய தூதருக்கு நீண்ட நாட்கள் வகை கிடையாது வகையிலிருந்து தூரமாகிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லாஹ் என்னை புறக்கணித்து விட்டானா ஏன் வகை வரவில்லை ஏன் அல்லா வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நபி கவலைப்படுகிறார் அல்லாஹ் விட்டு அல்லாஹை விட்டு நான் தூரமாகி விட்டேனால் அல்லாஹ் இறக்கி நான் பல நாட்களுக்கு பிறகு وللاخره خير لك من الاولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فاوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث ودي مودي تودن الله ودي ودي قلب الله الله ودي فاسد என்ன சொல்லுகிறது இந்த ஒத்துஹா முற்பகல் காலை பழுதன் மீது அல்லாஹ் சஜா தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியம் சத்தியமிடுகிறேன் உம்மை அல்லா கைவிடவில்லை உம்மை அல்லா வெறுக்கவில்லை நம்பியே நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நஃ்சிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லாஹ் வெறுத்து விட்டானா என்னை அல்லா தூரமாக்கி விட்டாடா அப்படி அல்லாஹ் தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் நா வத கரம்புகவமாப்பாதா அல்லாஹ் உங்களை வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கரத்தை விரிந்து வைத்திருக்கிறார் பகலும் இரவும் ஒவ்வொரு நாளும் மூன்றாவது பகுதியில் இரவில் இறங்கி வருகிறான் முதல்வானத்திற்கு எப்படி அவன்தான் அறிந்தவன் எப்படி வருவான் ஆனால் வருவான் வந்து சொல்வான் ஹல்மின் தா இபின் ஹல்மின் தா இபின் தௌபா செய்பவர்கள் இருக்கிறீர்களா உங்களுடைய தௌபாவை நான் அங்கீகரிக்கிறேன் எல்லோருக்கும் பொதுவான அழைப்பு அவ நப்சுல் முத்துமையின்னாவை வைத்திருக்கட்டும் நப்சுல் அவாமாவை வைத்திருக்கட்டும் நப்சு அம்மாராவை வைத்திருக்கட்டும் எல்லோரையும் அழைக்கிறேன் பாவம் செய்தவர்கள் இருக்கிறீர்களா மன்னிக்கிறேன் அல்லா உங்களை கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் என்னாதீர்கள் அப்படி அல்லா உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் என்னாதீர்கள் அல்லாஹ் வெறுக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டான் மாவு தக்க ரப்புக வமா கல வல الاخிரது خير لك நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியே பொறுத்துருங்கள் அல்லாஹ் இதைவிட சிறந்தது உங்களுக்கு மறுமையில் வைத்திருகிறான் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை கொஞ்சம் காலந்தான் மூத்தாயிட்டா போயிடலாம் கவலைப்படாதீங்க நபியே அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை வெறுக்கவில்லை இந்த உலக வாழ்வை விட அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை வறுமைகளே வைத்திருக்கிறான் தான் அல்லாவுடைய தூதர் எப்போதும் அமல் கத்தா நுழைந்தார்கள் அல்லாவுடைய தூதருடைய அறைக்கு எழுந்து பார்த்தார்கள் அல்லாவுடைய தூதர் அல்லாஹுடைய தூதருடைய முதுகை பார்த்தார்கள் உமர் முல் ஹத்தான் முதுகிலெல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் அல்லாவுடைய தூதரே இன்ன கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அப்படி அப்படி வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் அம்மா தருந்தாய் أن تكون لهم الدنيا ولنا الآخرة أمري أبرك لك إن دولهم يمك مرمى يميرو بديني بروندي كل لا بيلا يا سبحان الله ينك هلبي أبرك لك إن يم دولهم يمك مرمى يم يرو بدي عمريني بروندي كل يا ولا الآخرة خير لك من الأولى ولا سوف يعطيك ربك فترضى நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் நபியை கவலை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் ஈமானில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொக்குவாவில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் இஹ்லாஸில் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம்தான் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு உண்டு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை அல்ல கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் யா அல்லாஹ் திரும்பி வருகிறேன் என்று சொல்லுங்கள் வல சௌஃபியு யதீக்க ரப்புக ஃதத்ர்பா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுத்தே தருவான் நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் நபியை கவளை வேண்டா நம்மெல்லாம் சர்க்கவாதிகள் இன்ஷா அல்லாஹ் ஆனால் கொஞ்சம் சபர் தேவை இந்த பூமியில் இኽலாசின தக்குவாவில் அல்லாஹின் அச்சத்தில் பாவங்களை விட்டு தூரமாவதில் ஹிதாயத்தில் நல்ல குணங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை பரவாயில்ல போகட்டும் இந்த துன்யா எனக்கு அங்க இருக்குது கொஞ்ச காலம் தான் சபுரா இருந்தா அங்க போய் நிம்மதியா வச்சிருப்பான் நினைங்க உணர்த்துகிறார் இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது முகம்மது என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது எழ்ும் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்திலே கல்வி படிப்பை முடித்து விட்டு கொண்டிருந்தீர்கள் யார் உங்களுக்கு வழிகாட்டியது நினைச்சு பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி இருபது வருஷம் இருபத்தி வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாவை பத்தி நினைச்சிருப்போம்பா சின்ன வயசில் வயசுல தோல்கன்னு தெரியுமா ஜக்காத்திர அண்ணன் தெரியுமா அல்லாவுடைய முகபத்துன்னு அண்ணன் தெரியுமா அசூலுடைய முஹபத்துன்னு அண்ணன் தெரியுமா நரகம்னு அண்ணன் தெரியுமா சொர்க்கம் அண்ணன் தெரியுமா வண்டிகேட்டிலே இருந்தீர்கள் நேர் வழி கொடுத்தான் அல்ல உங்களுக்கு அமசா இல ஃபலா தன்ஹார் நம்பியே அனாதைகளை கண்டால் கடுகடுக்காதீர்கள் எத்தீம்களை கண்டால் விரட்டாதீர்கள் அல்லாஹ இரண்டு கூட்டத்தை நினைவு யார் அவர்கள் எத்தீம்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் எத்தீமை நினையுங்கள் நம்பி ஏழைகளை நினையுங்கள் நம்பி உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கெல்லாம் யாரும் கிடையாது நபியே அக்பர் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்கள் துணை பேர் சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எத்துணை பேர் தந்தை தாய் சிறு வயதிலேயே இழந்த அலாதைகளாக இருப்பவர்கள் எத்துணை பேர் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் அந்த எத்தீம்களை நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் விரட்டாதீர்கள் நபி உங்களை அல்லாஹ் யாசகம் கேட்கும் ஆக்கவில்லை சாப்பாடுக்கு போய் கேட்கிறீங்களே அட்டையாது கையேந்தி காசுக்காக கேக்கிறீங்க அது கையேந்தி நைட்டு பசுக்கு இதற்கு சாப்பாடு கொடுங்க சொல்லி எங்கேயாவது போய் கையேந்து நின்றுக்கீங்களா இந்த பூமியில் எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புலப்பிற்கு அன்றாட பசிக்கு கையெந்தக்கூடிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் உங்களை ஆக்கலியே நபி அல்லா உங்களுக்கு கொடுத்த இந்த வெளிப்படுத்துங்கள் அல்லா எனக்கு களிமாமா கொடுத்திருக்கா அல்லாஹ் எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்கா அல்ல எனக்கு தவணை கொடுத்திருக்காள் அல்ல எனக்கு செலவழிக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான் அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறான் இந்த நினைவு கூறுவது என்னுடைய கல்வை சுத்தப்படுத்தும் நசுல் முத்தும இன்னாவின் நிலைக்கு எம்மை அழைத்து வரும்